Hello all, Mahakanda Sashti விரதத்தோட நாள் 2 இனிதே தொடங்கிட்டேன். காலையில் ஏஞ்சிட்டு திருப்பியும் சர்க்கோணம் கோலத்தை போட்டுட்டு சாமிக்கு பூ எல்லாமே அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. தீபம் ஏற்றும் போது காம்பை எடுத்துட்டு வெத்தலை தீபம் எடுத்துங்க, அந்த காம்பை வந்து அந்த விளக்குலேயே போட்டுருங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப thank you.
நிறைய
பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பால் பழம் விரதம் எடுத்தால் கோயிலில் கொடுக்குற பிரசாதம் நம்ம போகும்போது சாப்பிடலாமா அப்படின்னு. கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, வெறும் பால் பழம் மட்டும்தான் சாப்பிடணும்.
அது
இல்லாமல் நிறைய பேரோட என்னால் கண்டினியூ பண்ண முடியல, எனக்கு பசிச்சதை சாப்பிட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
முருகர் சாப்பிடாம இருந்து விரதம் எனக்கு இருங்க அப்படின்னு சொல்லலை, நம்ம தான் முருகர்கிட்ட டிபேட் பண்ணுறோம்.
நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா வீட்டில் ஆசையாக கேட்டு பார்ப்போம், கோவமாக கேட்டு பார்ப்போம். அதுவும் இல்லையா நான் சாப்பிட மாட்டேன்னு கேட்டு பார்ப்போம்.
நம்மளுக்கு
உங்களுக்கு பண்ணலன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டோம்னு ஸ்ட்ரைக் எடுப்போம்ல.
நம்ம என்ன
சாப்பிடணும்னு மற்றவங்க கிட்ட கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
நம்மளுடைய
வேண்டுதல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு முக்கியமோ அதன்படி நம்ம விரதம் இருந்தாலே போதுமானது. அதனால என்ன விரதம் எடுக்க முடியுமோ உங்களோட உடம்பு ஒத்துழைச்சதுன்னா எடுங்க. அப்படியும் இல்லையா பூஜை மட்டும் பண்ணிட்டு முருகர் முன்னாடி உட்காந்து ஒரு 2 வரி பாட்டு பாடுங்க, மனசார கேட்டதை முருகர் அள்ளி தருவார்.
மலை.
விரதம் இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாருக்குமே முருகரோட அருள் இருக்கு. பை.